Hello friends, welcome to our channel. கீழா நெல்லியின் மருத்துவ பயன்கள் பற்றி பதிவில் காண்போம். கீழா நெல்லியின் மருத்துவ பயன்பாடுகள். கீழா நெல்லி பாரம்பரிய சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதத்தில் பல நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. இது கருப்பை, கல்லீரல், சிறுநீரக, தோல் மற்றும் சர்க்கரை நோய்களுக்கான ஒரு சிறந்த இயற்கை மூலிகையாக கருதப்படுகிறது. சிறுநீரக கற்களை கரைக்க உதவுகிறது. சிறுநீரை அதிகமாக வெளியேற்றி சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் தாக்குவதை தடுக்கிறது. வாத நோய்களுக்கு சிறந்தது. உடல் வாதம், மூட்டுவலி, அலர்ஜி போன்ற பிரச்சனை நிவாரணம் அளிக்கிறது. சர்க்கரை நோய்க்கு உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தோல் நோய்கள், புற்று, கரப்பான், புண்கள் போன்ற தோல் நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. மலச்சிக்கல் மற்றும் குடல் சீராக செயல்பட உதவுகிறது. செரிமான கோளாறுகளை சரி செய்து மலச்சிக்கலை நீக்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.